1400 வருடத்திற்கு முன்னாடி உள்ள பழமை வாய்ந்த பள்ளி. 1400 வருடத்துக்கு முன்னாடி உள்ள ஜன்னல்கள், கதவுகள், மேலே ரூஃப்னா பலகை தான் ரூஃபாக போட்டிருக்காங்க. இது கீழே வந்து ஃபவுண்டேஷன் வந்து கல் கட்டி அதுக்கு மேலே கட்டை நிப்பாட்டியிருக்காங்க. இது என்ன இன்ஜினியரிங் தெரியல, ஆனால் 1400 வருடமாக தாங்கி நிற்கிது இந்த இன்ஜினியரிங். மாஷா அல்லாஹ், வேறு லெவல். 30 நாள் 30 வீடியோ. 20வது வீடியோ 1400 வருடம் பழமை வாய்ந்த பள்ளியிலிருந்து. இந்த ரோட்டில் தான் இது வந்து ஷேரால் தஹப். இந்த ஷேரால் தஹப்பில் வண்டியை பார்க்கிங் போடணும். பட் பார்க்கிங் கிடைக்காது. ஓகேயா? எனக்கு பின்னாடி பற்றில இது எல்லாமே ஷேரால் தஹப்பு. பார்க்கிங் கிடைக்காது. பார்க்கிங் எத்தனை மணிக்கு கிடைக்கும்னா 5 மணிக்கு வந்தால் கிடைக்கும். 5 மணிக்கு முன்னாடி வந்தால் தான் கிடைக்கும். 6 to 9 parking free. இல்லை நீங்கள் இங்கே வரணும், பார்க்கிங் இல்லைன்னா அந்த தலைவெட்டு பள்ளி இருக்குல்ல, தலைவெட்டு பள்ளிக்கு பக்கத்தில் பார்க்கிங் இருக்குது. அங்கே போட்டுவிட்டு கிளப் கார் இருக்குது. கிளப் காரில் ஃப்ரீயாக வரலாம். இங்கே இங்கே வந்து இறக்கி விட்ருவாங்க. நம்ம போக வேண்டிய இடம் அவங்க அழகாக கிளியராக கொடுத்துருக்காங்க. நம்ம போக வேண்டியது அல் சாஃபி மஸ்ஜித். சாஃபி மஸ்ஜித்துக்கு நம்ம போக வேண்டிய இடம் இதுதான். வண்டி போகாது, நடந்து தான் போகணும். வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு இப்போ சாஃபி மஸ்ஜிதை நோக்கி நாம் போய்கிட்டு இருக்கோம். அதனுடைய நினைவு சின்னங்கள், அழியும் தருவாயில் உள்ள நினைவு சின்னத்தை மீட்டெடுத்து இதெல்லாம் புதுப்பிக்கிறதுக்காக யூஎனில் அப்ரூவ்டு கேட்டிருக்காங்க. யூஎன் அப்ரூவ் கொடுத்துருக்கு. பட் இதெல்லாம் பலதனுடைய மண்ணாலும் கல்லாலும் கட்டப்பட்ட வீடுகள் இதெல்லாம். இந்த பலதுங்களை ஒரு ஏரியாக்குள்ளே வரையிலே நமக்கு ஒரு விதமான ஒரு ஃபீல் கிடைக்கிது, அந்த காலத்து ஃபீல் கிடைக்கிது. ஏன்னா வீடுகள், பள்ளிகள் எல்லாம் அந்த காலத்து ஸ்டைலில் இருக்குதா, ஆனால் நமக்கு அந்த காலத்து ஃபீல் கிடைக்கிது. கல்லுலேயே ரோடு, மண்ணுலேயே வீடு, இங்கிட்டு கட்டையில் வீடு, இப்படி பல மாதிரி வீடுகள் அந்த காலத்திலேயே செதுக்கியிருக்காங்க. அதெல்லாம் செதுக்கு செதுக்குன்னு செதுக்கியிருக்காங்க. இது மஸ்ஜித்து. மஸ்ஜித்தை வந்து இப்போ பெயிண்ட் அடித்து புதுப்பிச்சிருக்காங்க. சும்மா பட்டி மட்டும் பார்த்துருக்காங்க போல. இது வந்து மஸ்ஜிதுடைய இரண்டாவது வாசல். முன்பக்க வாசல் அங்கிட்டு இருக்குது, அதை உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பின்பக்க வாசல். இங்கே தான் ஒது செய்கிற இடம். லொக்கேஷனே உங்களுக்கு தர்றேன்.
மக்கள்லாம் வந்துட்டாங்க, சீக்கிரமாக வந்துட்டாங்க. 6 மணி ஆகலைன்னா சீக்கிரம் வந்துட்டாங்க. இதுதான் நம்ம 1400 வருடத்துக்கு முன்னாடி உள்ள பள்ளி. பள்ளியினுடைய உள்தோட்டத்தை கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன் உங்களுக்கு. ஊரோட பள்ளிக்குள்ளே நுழையிறோம். பள்ளி வாயில் தான் பள்ளி. 1400 வருடத்திற்கு முன்னாடி உள்ள பழமை வாய்ந்த பள்ளி. 1400 வருடத்துக்கு முன்னாடி உள்ள ஜன்னல்கள், கதவுகள், மேலே ரூஃபு. ரூஃப்னால் பலகை தான் ரூஃபாக போட்டிருக்காங்க. இது கீழே வந்து ஃபவுண்டேஷன் வந்து கல் கட்டி அதுக்கு மேலே கட்டையணி பண்ணியிருக்காங்க. இது என்ன இன்ஜினியரிங் தெரியல, ஆனால் 1400 வருடமாக தாங்கி நிற்கிது இந்த இன்ஜினியரிங். மாஷா அல்லாஹ், வேறு லெவல். அதே மாதிரி அந்த காலத்தில் கையால் எழுதப்பட்ட எழுத்துக்கள். ஒரு பள்ளி மாதிரி ஒன்று அரபியில் எழுதியிருக்காங்க, அது ஒரு பள்ளி வடிவில் இருக்குது. அதுக்கப்புறம் சூறாக்கள் இருக்குது. இதெல்லாம் கையால் எழுதப்பட்டது. இது வந்து அடுத்த காலங்கள் எழுதுனது. ஓகேயா, இது அடுத்த காலங்கள் எழுதுனது. இது புதுப்பிப்பாங்க, அப்பப்போ புதுப்பிப்பாங்க. இது கடைசியாக புதுப்பிச்சது. ஆனால் இந்த பள்ளியினுடைய இது இன்னொன்றுனா பழமை மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரேடியோ ஒன்று வச்சுருக்கா பாருங்க கீழே. இந்த தூணு, இந்த மேலே ஏறி தொழுகிற மிம்பரு, இந்த ரூஃபு, இந்த ஆர்ச் வடிவில் உள்ள இதெல்லாம் 1400 வருடத்துக்கு முன்னாடி உள்ள கட்டடங்கள். ஓகே, அந்த மரத்தை பாருங்கள். பா, கல் மாதிரி தான் சவுண்டு வருது, மரம் மாதிரி சவுண்டு வரல, கல் மாதிரி சவுண்டு வருது. அன்புறவுகளே, கண்டிப்பாக இந்த பள்ளிக்கு வாங்க. நான் லொக்கேஷன் போடுறேன். பலத்தில் சாஃபி மஸ்ஜித், இந்த மஸ்ஜித் பேர். கண்டிப்பாக வாங்க, நோன்பு திறக்க வாங்க. ஆனால் கரெக்டாக 5:30 மணிக்கெலாம் இருக்கணும். ஓகேயா? அதிகபட்சம் 6 மணி. 6 மணிக்கு மேலே வந்து இடம் கிடைக்காது. காரணம் என்னென்னா, இங்கே கடை வச்சுருக்காங்க பாருங்க. கடை எல்லா கடைகளையும் உள்ளவங்களுக்கு இங்கே தான் இஃப்தார் திறக்கிறாங்க. அப்படிங்கிறனால இடம் கிடைக்காது. இப்போ வாங்க, இந்த பள்ளியை பாருங்கள். அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பள்ளி கட்டியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் சிந்தனைக்கு கொண்டு வாங்க. வேறு என்ன சொல்கிறது, நிறையா சொல்லலாம். அந்த பள்ளியை பற்றி நிறையா சொல்லலாம் சொன்னாங்க. பட் ஆனால் வீடியோ நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. அதனால் நான் சொல்ல முடியலை என்னால். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். இந்த பள்ளியின் இன்னொரு பிரீத்தி என்னென்னா, இந்த பள்ளியினுடைய கதவு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கதையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த பள்ளியினுடைய பிரம்மாண்டமான கதவு. இந்த பள்ளிக்கு வந்து கீழெலாம் கிடையாது, கீழ் கிடையாது இந்த பள்ளிக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த பள்ளியை பற்றி என்ன சொல்லணும்னா, இதுக்குள்ள மரங்கள் வந்து இந்தியாவிலிருந்தும் சோமாலிய நாட்டிலிருந்தும் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பள்ளி உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே உமர் ரலியல்லாஹு தொழுதுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்போ ஏறத்தாழ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இந்த பள்ளி இருந்திருக்கு. இது முதல் பள்ளி கிடையாது ஜித்தாவில், இது முதல் பள்ளி கிடையாது. ஆனால் 1400 வருடத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பழமையும் பெருமையும் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு பள்ளி இந்த பள்ளி. மாஷா அல்லாஹ். இந்த பள்ளியில் நமக்கு இஃப்தாரு கிடைச்சதுக்கும் ஒரு நாள் வக்து தொழுகிறதுக்கும் அல்லாஹ் நாடிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நோன்பு துறக்க ஏற்பாடெல்லாம் வெகு விமர்சனம் நடந்துகிட்ருக்கு. அதை காட்டுறேன் உங்களுக்கு. அப்படி வெளியில் வந்தோம்னா இஃப்தாருக்கு ஆக வேண்டிய ஏற்பாடுகள் இங்கே வெகு விமர்சனம் நடந்துகிட்ருக்கு. இதை நம்ம வந்து ரிசர்வேஷன் பண்ணது நம்ம பேக்கு இருக்குது. நம்ம ஆல்ரெடி கரெக்டாக வந்து ரிசர்வேஷன் பண்ணிட்டோம். பண்ணலை அப்படின்னோம்னா நமக்கு கிடச்சிருக்காது. பத்தலை. இப்படி மக்கள் வந்து இங்கே இடம் பத்தாதனால அடுத்து இடத்த அங்கே ஃபஸ்ட்டு ஆல்ட்ரு பண்ணாங்க. அந்த கடைசியில் அங்கேயும் ஆட்கள் நிறையா வந்ததுனால சரி, ஏன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி திருப்பி இங்கே ஆல்ட்ரு பண்ணிட்டாங்க. அப்படி இங்கிட்ட ஆல்ட்ரு பண்ணுறாங்க. இப்போ பெண்களுக்கு தனியாக உள்ளே கொடுக்குறாங்க, பெண்களுக்கு தனியாக உள்ள. அதே மாதிரி இது ஆர்கனைஸ் எல்லாம் இங்கே உள்ளவங்க தான், இங்கிட்ட பக்கத்தில் வேலை செய்கிறாங்கல்ல, இவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணுறது. வேறு வெளியிலேருந்து யாரும் ஆர்கனைசர் கிடையாது. இவங்க இந்த பள்ளியில் உள்ளவங்களே ஆர்கனைஸ் பண்ணி செய்கிறாங்க. இந்த பள்ளியை பற்றி இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்லணும், ஆனால் வீடியோ பத்தாது. இதே மாதிரி இந்த பள்ளியில் வெளியில் தண்ணி வச்சுருக்காங்க. வெளியில் போகிறாங்கல்ல வர்றாங்கல்ல, அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறாங்க நோன்பு திறக்கிறது. நாங்களே இன்னும் நோன்பு திறக்கலை, நீங்கள் நோன்பு திறந்துக்க வந்துட்டீங்களாக்கா? என்னப்பா? ஆ, என்னங்க வேணும்? ஹலோ, நோன்பு இன்னும் பிரிக்கலையாப்பா எதுவும்? ஹலோ ஹலோ, மியாவ் மியாவ்.
دعاء. اللهم تقبل صلاتنا وصيامنا وصالح أعمالنا. اللهم ردنا إليك ردا جميلا. اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم يا ذا الجلال والإكرام، يا رب العالمين، في آخر يوم من 20 من رمضان لا تردنا خائبين، واجعلنا من المقبولين، وزدنا يا رب العالمين. تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت البر التواب الرحيم، واغفر لنا يا عزيز يا كريم. اللهم إنا نسألك ألا تدع لنا في هذه الليلة الشريفة ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا قضيته. جيب اثنين. ولا ميتا إلا رحمته. اللهم ارحم آباءنا وأمهاتنا واجعلهم في جنات النعيم مع النبيين والصديقين والشهداء والصالحين، وحسن أولئك رفيقا يا رب العالمين. اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم يا من يرى مكاننا ويعلم حالنا ولا يخفى عليه.
நம்ம வந்த பள்ளிகள்லேயே 5 நிமிஷம் துவா கேட்குறாங்க. இமாம் துவா கேட்குறாரு, எல்லாம் ஆமீன் சொல்கிறாங்க. 5 நிமிஷம் இன்னும் துவா முடியலை. அல்லாஹ் இப்போ சொல்ல போகிறாங்க, துவா கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ உலகத்தில் உள்ள எல்லாருக்காகவும் துவா கேட்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சிறப்பான விஷயம் இந்த விஷயம். நான் போன எந்த இஃப்தார்லையுமே இது நடக்கலை. அவங்கவுங்க துவா கேட்பாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் சொல்லி துவா கேட்குறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். அல்ஹம்துலில்லாஹ். வாங்க சொல்கிறாங்க, நம்ம நோம்பு திறக்க போகிறாங்க. இப்போ
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله.
இதே பள்ளியினுடைய வாசல். வாசல் அப்படி போன்ற அப்படியே லெஃப்டில் போனோம்னா மினாரா இருக்கும். இங்கிட்டு வந்து பெண்களுக்கு தனியாக இருக்குது இந்த மினாரா. ஆனால் கீழே தொழுதுட்டு வந்து உட்காந்துக்கிறதுக்கு வெளியில் சேர் போட்டிருக்காங்க. அப்படியே ரைட் சைடு போனாலும் ரைட் சைடும் அப்படியே மினாரா இருக்குது. ரைட் சைடும் அப்படியே இது உட்காந்து இருக்கிறதுக்காக போட்டிருக்காங்க. இதே அந்த பள்ளியினுடைய சிறு சிறு குறிப்பு. அதை உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு, இது உங்கள் பார்வைக்கு.
எல்லா பள்ளியும் ரோட்லேருந்து ஒரு 5 அடி உயரமாக தான் கட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த பள்ளி மட்டும் என்ன காரணத்துக்கான்னு தெரியல, 5 அடி கீழே ரோடு இருக்குது. ரோட்லேருந்து கீழே 5 அடி, 5 அடிக்கு கீழே தான் இந்த பள்ளி இருக்குது. இப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க ஒரு 400லேருந்து 500 பேர் வருவாங்களாம். அதுக்கு விளக்கம்லாம் சொன்னார். ஆமாம், அரபியா சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொண்டு நோம்பு முடிஞ்சுச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்க. இத்துடன் உங்களிடமிருந்து சிறு விடை பெறுவது உங்கள் Kaarai Food Vlogger Habib Rahman. தான் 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 தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.